அனைவருக்கும் வணக்கம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களுடைய போர் மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம krishnagiri மாவட்டத்தில் சூளகிரி பக்கத்தில் ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஐநூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, ஐந்து H P solar water pump system A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், அதிக அவுட்புட் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அதே மாதிரி எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, மொபைல் மூலமாக மோட்டார் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு, ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு, இது எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு கொடுத்தா போதும், வேறு எல்லாமே நாங்களே ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறோம். இந்த இடத்துல மூணு ஏக்கர் பரப்பளவு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுற தேவைக்காக ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் முழுமைப்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல இபி அப்படின்றது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஸோ ஃப்யூச்சரில் இபி கிடச்சதுன்னா இபிலையும் ஓட்டிக்கிற மாதிரி எங்களோட கண்ட்ரோலர் அதுக்கான விஷயம் எல்லாமே இந்த இடத்துல பண்ணியிருக்கிறோம். மிஸ்டர் குமரேசன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான five H P solar water pump system. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டத்தில் சூளகிரி, சூளகிரி டு ராயக்கோட்டை போகக்கூடியதான ரோடு, உடையார்பாளையம், அதாவது அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் உங்களுடைய போர் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.